இப்போ ஒருத்தருக்கு செய்வினை இருக்கு அப்படின்னா அமானுஷ்யமா இல்லாம உடல் ரீதியா என்ன பிரச்சனை வரும்?
அவங்க பேசுகிற ஸ்டைலு, சாப்பிட்ற ஸ்டைலு, நடக்கிறது, பேசுகிறது, கோவப்படுறது, சிரிக்கிறது, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி சாப்பிட்றது, இதெல்லாமே மாறி. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் உடம்புல வந்தால் அவன் கத்துற வாய்ஸே பார்த்தீங்கன்னா மெச்சூராக இருக்கும் அப்படியே.
அதே மாதிரி இருக்கும்.
ஆனால் மிமிக்ரி நம்ம மிமிக்ரின்னு வாங்க நூற்றுக்கு நூறு பர்சன்ட். ஏன்னா நார்மலாக ஒரு மனுஷன் இருக்கும்போதே ஒரு ஆத்மா தான். அதில் இறந்த ஒரு ஆத்மா வந்து ஏறும்போது அந்த ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு பலம்.
ஏதாவது
ஒருத்தனுக்கு நம்ம செய்கிறது அது எப்படி தெரியுங்களா? ஒன்னொருத்தன் உடம்புல வந்து ஏறத்த மனிதனுக்கு ஏவல் மூலியமாகவும் சரி, செய்வினை மூலியமாகவும் சரி பாதிப்புகள் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும்போது தெரிஞ்சுக்குங்க.
ஒரு தனிப்பட்ட
ஏன்னா இந்த நாலு விஷயத்தை வந்து முத்தவே விடக்கூடாது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னை புழல்ல இருக்கக்கூடிய மாலிக் பாயை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், பொதுமக்களுக்கு இந்த பில்லி சூன்யம், ஏவல், பேய், பிசாசு இந்த பிரச்சனைகளை பத்தின அவேர்னஸ் நல்ல பதிவுகளாக நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. அதனுடைய தாக்கம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் நம்ம பேசிட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ ஒருத்தருக்கு செய்வினை இருக்கு அப்படின்னா அமானுஷ்யமா இல்லாம உடல் ரீதியா என்ன பிரச்சனை வரும்?
ரொம்ப விஷயம் ஒரு நல்ல ஒரு நல்ல தகவலாக கேட்குறீங்க. நீங்கள் சொன்னது ரெண்டு லைனாக நான் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் மக்களுக்கு புரியும். ஏன்னா நிறைய பேர் மக்களுக்கு வந்து முதல்ல செய்வினா என்ன, கட்டுனா என்ன சொல்கிறீங்களா, ஏவல்னா என்ன, இயற்கையாக ஒரு ஆத்மா நம்மளை தேடி வர்றது நிறைய இருக்குது, ஒரு கழிப்பு தாண்டது இருக்குது, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இயற்கையாக ஒருத்தனுக்கு ஆத்மா உடம்புல வருதுன்னா உடம்பு வந்து உபாதைகள் வராது. உபாதைகள்னால் இந்த வயிறு வீங்கிறது, கால் வீங்கிறது, ஏ கால் எரிச்சல், நல்லா வார்த்தை கவனிச்சுங்க, கால் எரிச்சல், தலை முடி இழுக்கிறது, பிக்கிறது, இதெல்லாமே எந்த ஒரு சிம்டம்ஸும் பாடியில் இருக்காது. ஆனால் டோட்டலாக பாடி பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மாதிரி. ஒரு ஜென்ஸாக இருந்தால் வந்த ஆத்மா ஒரு பெண்ணாக இருந்தால் பெண்ணு மாதிரியே அவங்களோட நடந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்கும், நடவடிக்கைகள் மாறும்.
அவங்க நடவடிக்கை மாறிடும்.
அவங்க பேசுகிற ஸ்டைலு, சாப்பிட்ற ஸ்டைலு, நடக்கிறது, பேசுகிறது, கோவப்படுறது, சிரிக்கிறது, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி சாப்பிட்றது, இதெல்லாமே மாறி இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் உடம்புல வந்தால் அவன் கத்துற வாய்ஸே பார்த்திங்கன்னா மெச்சூராக இருக்கும் அப்படியே. ஆனால் மிமிக்ரி நம்ம மிமிக்ரின்னு வாங்க நூற்றுக்கு நூறு பர்சன்ட். ஏன்னா நார்மலாக ஒரு மனுஷன் இருக்கும்போதே ஒரு ஆத்மா தான். அதில் இறந்த ஒரு ஆத்மா வந்து ஏறும்போது அந்த ஒன்று பார்த்திங்கன்னா இன்னும் அவங்களுக்கு பலம் கூடும். நல்லா பாருங்கள், நார்மலாக இருக்கிற ஒரு ஆள் ஒரு ஆள் கை கட்டி உட்கார வச்சிடலாம். ஆனால் ஆத்மா இருக்கிற உடம்பை மொத்தம் மூணு பேர் பிடிச்சாலும் பிடிக்க முடியாது.
என்னெல்லாம் இந்த விரல்லாம் பிடிச்சி முறுக்கிருக்கு, மூணு நாள்லாம் கட்டு போட்டிருக்கேன் நான்.
ஓ!
ஆமாம்மா, இப்படி பிடிப்பேன் பாருங்க கையை, இந்த சைடில் இந்த கை இப்படி இறக்கிருச்சுமா, அப்படியே இந்த கை இப்படி நினச்சிருச்சு அப்படியே என்ன மூணு நாள் கட்டு போட்டிருந்தேன் அந்த விரலை நான்.
ஐயய்யோ!
அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுங்க. இவனுக்கு கொடுக்குற ஒரு ஃபீஸுக்காக நிறைய பண்ணியிருக்கோம். என்ன பண்ணுறது, இதுதான் உண்மை, புரியுதுங்களா? அந்த மாதிரி இது உடம்புல டோட்டலாக சேஞ்சஸ் தெரியும். இது வந்து இயல்பாக ஒரு ஆத்மா வந்து உடலில் விடுறது, புரியுதுங்களா? இதே வந்து உபாதைகள் செய்வினை மூலிமா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வீட்டுக்கு இருக்குன்னு இருந்தால் வீட்டில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யார் பேரில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மெயினான விஷயம் ஒன்று சொல்லி தரேன் பாருங்க. செய்வினை செய்கிறதே ஒரு குடும்பத்தை செய்கிறோன்னா அதில் ரெண்டு மூணு வகையாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தர் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு கணவர், ஒரு ஜென்ஸை வந்து ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணார், அவன் அவனுக்கு செய்வினை வைக்கிறான்னா அது அவனுக்கு மட்டும்தான் வைப்பான். அப்படி இல்லைன்னா அவன் பேரை பயன்படுத்துறதுக்கு அவங்களோட அம்மா பேரை வைக்கலாம் பயன்படுத்துறதுக்கு. சில பேர் என்ன பண்ணுவான்னா மனைவி பேரும் சேர்த்துப்பான், அவனுக்கு மனைவியும் ஒத்துழைக்குது, மனைவி பேர் சேர்த்துப்பான், புரியுதுங்களா? ஆனால் அவங்க பிள்ளைங்க பேரை சேர்க்க மாட்டாங்க.
ம். ம்.
வார்த்தையில் எல்லாம் கவனிச்சுங்க, பசங்க பேர் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு சைடு எஃபெக்ட் காட்டும். ஏன்னா ஒரே வீட்டில் வசிக்கிறதில்ல,
ஓ! அவங்க பேர சேர்க்கலனாலும்.
சேர்க்கலைனாலுமே அவங்களுக்கு எஃபெக்ட் வரும். அந்த மாதிரி செய்வினை மூலியமாகவும் சரி ஏவல் மூலியமாகவும் கொடுக்கும்போது மெயினாக செய்வினை மூலமாக கொடுத்தோன்னா உடம்புல உபாதைகள் வரும். ஏன்னா கால் மண் எடுத்து செஞ்சாங்கன்னா கால் எரிச்சல், வலி, கால் எரியிறது, பாதம் எரியிறது, இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் வரும் கால் வலியாக வந்ததுன்னா, சரிங்களா? இதே வந்து தலை முடியை வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தலை பாரம், தலைவலி, தலை உடைச்சல், இப்போ தலையில் முட்டிக்கிற மாதிரி, புரியுதுங்களா? இந்த சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும். உடலில் இருக்கிற துணியை பயன்படுத்தினாங்கன்னா சொரிய மாதிரி வரும், அரிப்பு மாதிரி வரும், தேம்பல் மாதிரி வரும். அது நீங்கள் என்ன தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் சீக்கிரத்தில் போகாது, போகிற மாதிரி தெரியும், வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் செய்வினைக்கு, புரியுதுங்களா? ஏவல்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, ஏவலில் என்ன பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு வீட்டுக்குள்ளே வருதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏவல் பார்த்தீங்கன்னா உடம்பு உபாதைகள் கொடுக்காது. ஆனால் அந்த பயத்திலே நம்மளை சாவடிச்சிடும். வீட்டில் ஒருத்தர் பேசுகிற மாதிரி, வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி, ஒரு நிழல் தெரிகிற மாதிரி, நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி, எங்கெங்கே போனாலுமே இந்த கடலுக்குள்ளே எங்கே சுற்றினாலுமே நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கும். ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா போனாலுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும். நம்மளை நிம்மதியாக எடுக்காது. ஏவலுக்கு செய்கிற முதல் வேலையை பித்து பிடிக்க வைக்கும். பேசின வார்த்தையை திருப்பி திருப்பி பேசணும், பண்ணதே திருப்பி திருப்பி பண்ணணும், செஞ்சதை மறக்க வைக்கும், அசிங்கப்படுத்தும், அப்படியே நம்ம நிராத பண்ண நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தை எல்லாமே தவறாக செய்ய வைக்கும். இது எல்லாமே ஏவல். மெயினாக ஒரு மனுஷனை பித்து பிடிக்க வைக்கிறது தான் ஏவலோட வேலையே, புரியுதுங்களா? இப்போ யாரும் இப்போ ஒன்றும் ஒருத்தவரான் சடுக்குன்னு போவோம், இவன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் ஒருத்தன் கேட்டால் நான் பைத்தியமா நீ, அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னுவாங்க. ஆனால் அவன் ஏவலால் பாதிக்கப்பட்டிருப்பான். நல்லா வார்த்தை புரிஞ்சுக்கிங்க. அவங்க ஒருத்தன் நிற்கிறாருமா, அங்கே ஒருத்தன் நிற்கிறாருமான்னு ஒருத்தன் சொல்லுவான். கூட இருக்கிறவங்க அம்மா அங்கே யாரா நிற்கிறா, அது மேலே பைத்தியக்கார போடான்னுவாங்க. அவன் கண்ணுக்கு தெரியும்னா அவனுக்கு அது அவன் பேரில் ஏவி விட்ருக்கான்னு அர்த்தம். புரிஞ்ச விஷயம்? இதுதான் ஏவல், புரியுதுங்களா? இதே வந்து க ஒரு மூணு முக்கோ நாலு முக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கழிப்பெல்லாம் எடுத்தெல்லாம் போடுவாங்க. ஒரு முட்டை மந்திரிக்கிறது, ஒரு தகடில் சுற்றி போடுறது, கற்பூரம் சுற்றி போடுறது, ஆணி சுற்றி போடுறது, புரியுதுங்களா? இந்த மாதிரி சில பொருள்லாம் இருக்குது. முட்டை, பூசணிக்காய் போ இதெல்லாம் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தி மூணு முக்கில் நாலு முக்கில் போடும்போது அதை வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு பீரியட் டைமில் இருக்கிற ஒரு பெண்ணோ இல்லை ஒரு பலவீனமான ஒரு பலவீனமாக இருக்கிற ஆணோ அதை காலில் மெரிச்சாலோ இல்லை தாண்டினாலுமே அதோட எஃபெக்ட் எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படியே தலைகீழ புரட்டி போட்டுரும். ஏன் அப்படின்னா இதாவது ஒருத்தனுக்கு நம்ம செய்கிறது அது எப்படி தெரியுங்களா? ஒன்னொருத்தன் உடம்புலேருந்து இறக்குறது, அதான் பாயிண்ட்டு.
இறக் இறக்கினது நம்ம போய் மிதிச்சிடுறோம்.
அவன் உடம்புல இருக்கிற எக்ஸாம்பிள், இப்போ அவன் தலை உப்பசனமாக இருக்குது, சாரி வயிறு உப்பசனமாக இருக்குது, வயிறு உப்பசனமாக இருக்குது, போயிட்டு போயிட்டு வருது அப்படின்ற பிரச்சனையில் அது நம்ம களி பிறக்கி நம் சுடுகாடு, நான்லாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் பள்ளம் தோண்டி பள்ளத்தில் வச்சு எரித்து மண்ணை மூடிட சொல்லுவேன். ஸோ என்ன விஷயம் வந்து அதை எரித்து புதைச்சிருவேன். ஏன்னா எரிச்சிட்டாலே பாதிக்காமல் இருக்குது.
மற்றவங்களுக்கு பாதிக்காது.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பொருள் எதுவுமே மூணு தலைமாட்டில் வச்சுக்கிட்டு மூணு முக்கில் போடுங்க, நாலு முக்கில் போட்டுருங்க அப்படின்னு கொடுப்பாங்க. அதை போடும்போது அதை போட்டு ஒரு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்தில் அது காயறதுக்குள்ளே, அந்த ஈரத்தன்மை காயறதுக்குள்ளே ஒரு பலவீனமான ஒரு ஆணோ இல்லை பலவீனமான ஒரு பெண்ணோ இல்லை பீரியட் டைமில் இருக்கிற ஒரு பெண்ணோ இல்லை ஒரு கர்ப்பிணி பெண்ணோ அதை மெரிச்சிதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கும். மாற்று கருத்தே இல்லை. அவஸ்தைப்படுற கிளைண்ட்டே சொல்லுவாங்க, மக்களே சொல்லுவாங்க பாருங்கள் கமெண்ட்ஸில், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்குமா?
ம்.
அப்படி பாதிக்கலைன்னு நான் ஒரு முட்டை தரேன், போய் முக்கில் போட சொல்லுங்கள், அதிலே தெரிஞ்சிடும் அதில் எஃபெக்ட் வருதா இல்லையான்னு. ஏன்னா கழிப்புக்கு அவ்வளோ ச ஏன்னா உடம்புல வந்து இறக்கி இப்போ ஒரு ஏழு நாளைக்கு தலைமாட்டில் வைக்க சொல்கிறேன் ஒரு பொருளை, அது ஏழு நாளைக்கு வைக்கிறீங்க, ஏழு நாள் உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே அதில் இறங்குது, அதே முக்கில் போடுறீங்க. அது ஒரு பலவீனமான உடம்போ இல்லை ஒரு பீரியட் டைம்லேயோ ஒரு ப்ர ஒரு ஒரு மாதமாக இருக்கிற லேடி ப்ரெக்னென்ட் லேடி மெரிச்சாங்கன்னா அதோட தாக்கம் அவங்களுக்கு தாக்கி தான் தீரும். அப்போ தான் அது இன்னொருத்தனை கூடு போகும். ஏன்னா அது சொறி மாதிரி ஒருத்தனுக்கு விட்டால் தான் ஒருத்தனுக்கு உடம்பு வந்து போகும். அந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஏவல் மூலியமாகவும் சரி செய்வனி மூலியமாகவும் சரி பாதிப்புகள் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும்போது தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த நாலு விஷயத்தை வந்து முத்தவே விடக்கூடாதுமா. என்ன பண்ணக்கூடாது?
மொத்த விட்டுறக்கூடாது.
முத் ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா அது அது வந்து அடி, அதே நீங்கள் ரொம்ப நாள் முத்தோட்டு பார்த்தீங்கன்னா அது வியாதி. அந்த மாதிரி ஒரு நாள் இல்லை பல நாள் மாத்திரை சாப்பிட்டாலும் போகாது. அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும்போதே ஒரு நாள் கெட்ட கனவு வருது, ரெண்டு நாள் கெட்ட கனவு வருது, தப்பு தப்பாக நடக்குது லைஃப்பில், குடும்பத்தில் தப்பு தப்பாக நடக்குது, பொண்ணுக்கு ஜுரம் அடிச்சுட்டே இருக்குது, எதனா ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்குன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அது சரி ஆகலை, ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட வாங்க. கீழே வயிறு வலிக்குதா மாலிக் பைட்ட வாங்கன்னு யார்ட்டையும் சொல்லலை.
ம்.
தலை வலிக்குதா மாலிக் பாய் என்ன மாலிக் பாய் எம்பிபிஎஸ் ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன் சொல்லுங்கள், அதுக்கெல்லாம் நான் வர சொல்லலை. நீங்கள் உங்களுக்கு நடக்கிற விஷயத்தில் உங்களுக்கே தெரியும் இது எதனால் வந்ததுன்னு, அதை உங்களால் உணர முடிஞ்சால் வாங்க. அப்படி இல்லையா ஃபஸ்ட்டு நீங்கள் கிளினிக்கு நாடி ஒரு டாக்டர் நாடி போய் முதல்ல ரிசல்ட்டை பாருங்கள். எல்லா இடத்துலையும் பார்த்தேன் பை, ரிசல்ட்டே வரல பை, ஏதோ பிரச்சனை இருக்குது பை, பட் அது சரியான ஒரு சொல்யூஷன் இல்லைன்னா என்னை நாடி வந்தாங்கன்னா என்னால் பார்த்து அதை கிளியர் பண்ணி கொடுக்க முடியும்.
கிடைக்கல.
புரியுதுங்களா? வயிறு வலிக்கும், காது வலிக்கும், மோஷன் போடலன்னா பாபா என்கிட்ட வந்து எந்த பாபா கிட்ட எந்த பாபா கிட்ட போனாலும் பிரயோஜனம் இல்லை. மோஷன் வரலாம் பாய் மாத்திரை தான் கொடுக்கணும், டெல்கோ ஃப்ளஸ் தான் கொடுக்கணும் அப்புறமா. புரியுதுங்களா? என்கிட்ட ஒருத்தர் அப்படி தான் வந்தார். முந்தா நேற்று நடந்த இன்சி இன்சிடென்ட் அது.
என்ன பையன் கேட்டால் வயிறு உபசனமாக இருக்குது பையன். சரி நான் சரி சரி ஏவல் மணி ஏவிட்டுருக்கான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாக மோஷனே போகல பையன்னாரு. எங்கேருந்தியா வந்தீங்க? அப்படி தான் நான் சீரியஸாக சொன்னேன் நான்.
ம்.
எங்கேருந்தியா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் திருப்பி பதில் தர்றார், பொருஷாகத்தில் வந்த பையனாரு. சரிம்மா அப்படி அப்படியே சொன்னேன். சரிங்க. ஏன்னா அவரோட இன்னசென்ட்டு அவ்வளோதான்.
ம்.
அவருக்கு தெரியல நம்மளுக்கு அஞ்சு நாளாக மோஷன் போகல, வயிறு உபசனமாக இருக்குது, அஞ்சு நாளாக மோஷன் போகல, வயிறு உபசனமாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணணும்னா அது தகுந்த மாதிரி ஒரு கஷாயமோ ஒரு மூலிகை தண்ணி நீங்கள் பயன்படுத்தினா வந்திருக்கும்.
அதனால தான் வயிறு உப்புசம்.
இப்போ அவரே பார்த்தீங்கன்னா அந்த மருந்து கொடுத்து சொன்ன வயிறு உபசனமாக இருந்துன்னா அவரே அந்த மருந்து வாங்கிட்டு போய் சாப்பிட்டு டூ ஹவர்ஸில் அவர் வயிறு முழுசாக உள்ளே இறங்கி கிளியர் ஆகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். ஆனால் அவருக்கு சொல்ல போனால் நான் மாந்திரிகமாக எதுவுமே செய்யலை. மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு அது ஒரு வைத்திய ஒரு மருந்து தான் அது.
ம்.
அதை கொடுத்து அவருக்கு கிளியர் பண்ணேன், நாட்டு மருந்து மாதிரி, அவ்வளோதான்.
நாட்டு மருந்து மாதிரி.
நான் மாந்திரிகை தான் மந்திரிக்கலை, ஓட்டில் எதுவுமே செய்யலை. ஏன்னா அவருக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அவருக்கு வந்து வயிறு உபசனம், மோஷன் ஃப்ரீயாக போகல.
கிடையாது. ஆனா உங்களால கரெக்ட்டா ஐடென்டிஃபை பண்ண முடியுது.
அதைத்தான் சொல்ல வரேன். என்னென்னா உங்களுக்கு என்ன விஷயம்னா எல்லாமே நீங்கள் என்ன நாடி வாங்க, சாமியார் நாடி போங்க, மாந்திர நாடிக்கு போங்கன்னு நான் சொல்லலை.
ம். ம்.
மெடிக்கல் ரீதியாக ஃபஸ்ட்டு ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தெய்வமும் வேணும், புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி டாக்டரும் வேணும், மாந்திரிகமும் வேணும், புரியுதுங்களா?
ம். நிச்சயமா. இது மூணுமே இருந்தா தான் நம்மளால சர்வே பண்ண முடியும்.
இந்த மூணுமே இருக்கணும், புரியுதுங்களா? எப்படி மனுஷனோடதுக்கு வெயில் நெகிழ், மழை வெயில் இப்படி வேணுமோ அந்த மாதிரி டாக்டரும் வேணும், சாமியும் வேணும், புரியுதுங்களா? டாக்டரில் வந்து இருந்தால் மட்டும் போதாது, சாமி இருந்தால் மட்டும் போதாது, ரெண்டுமே இருக்கணும். அந்த மாதிரி டாக்டரை பார்த்து உங்களால் கிளியர் பண்ண முடியல, எவ்வளோ செலவு பண்ணிட்டோம் பை, எந்த விஷயமும் பண்ண முடியலன்னா இன்ஷால்லா இந்த மாலிக் பாய் நம்பி வந்தாங்கன்னா அல்லாவோட நாட்டம் கிளியர் பண்ணி நூற்றுக்கு நூறு பர்சன்ட் தர முடியும். அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நாட்கள் எடுக்குமே தவிர ஆனால் கிளியர் பண்ண முடியும். நான் பண்ணித்தரேன் இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயமா பாய். ரொம்ப ஒரு அருமையான தகவலா, மக்களுக்கு வந்து பிரயோஜனமான தகவலா குடுத்திருக்கீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.